ஹலோ ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பசும்பாலில் ஈஸியாக எப்படி ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வெண்ணெய் எடுக்கலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கான ஒரு டிப்ஸும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே போட்டிருக்க வீடியோலாம் பார்த்துருந்துருப்பீங்க. நான் இந்த வீடியோவும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா முதல் டிப் என்னன்னு பார்த்திங்கன்னா, நம்ம பசும்பாலில் மட்டும்தான் இந்த ஆடை எடுத்து வெண்ணெய் எடுக்க முடியும். இதே பார்த்திங்கன்னா பேக்கெட் பாலில் ஆடை எடுத்து வெண்ணெய் எடுக்கலான்ட்டு நிறைய வீடியோஸ் வருது யூடியூப்பில். அதெல்லாம் வந்து உண்மை இல்லை. நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அதில் வந்து இதை பசும்பால் ஆடையை விட திக்கான ஆடை வரும். அதாவது பால் ஏடு தான் ஆடைன்னு சொல்லுவோம். அந்த பால் ஏடு வந்து நம்ம பேக்கெட் பாலில் இன்னும் திக்காகவே கிடைக்கும். பட் ஆனால் அதை வந்து நம்ம எடுத்து வச்சு வெண்ணெய் எடுக்கலான்னு பார்த்தா அதில் வெண்ணெய் வராது. ஃபுல்லாக வந்து நமக்கு ஒரு மாதிரி க்ரீமியாக தான் வரும். நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால் பேக்கெட் பாலில் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. ரெண்டாவது டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுக்கிற இந்த பசும்பால் ஆடையை சேர்த்து வச்சு நம்ம வெண்ணெய் எடுக்கிறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அதாவது நம்ம ரொம்ப வெயில் அடிக்கும்போதோ இல்லை ரொம்ப ஹீட்டான டைம்லோ எடுத்தோம்னா நமக்கு வந்து வெண்ணெய் கிடைக்காது. நான் வந்து டெய்லி ஒரு அரை லிட்டர் பாலில் தான் வெ ஆடை எடுத்து சேகரித்து வச்சுருக்கேன். ஒரு ஒன் மந்தில் ஒரு சின்ன நம்ம டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு நமக்கு பால் ஏடு கிடைக்கும். அதில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தயிர், புளிச்ச தயிரும் கொஞ்சம் ஆட் பண்ணிகிட்டே வரணும். ஆட் பண்ணிகிட்டே வரும்போது நமக்கு வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக ஆன உடனே நம்ம வந்து வெண்ணெய் எடுக்கலாம். அது பார்த்திங்கன்னா மூணாவது டிப் என்னன்னு பார்த்திங்கன்னா, மார்னிங் டைமில் வெயில் வர்றதுக்கு முன்னே நம்ம வெண்ணெய் எடுத்தோம்னா கொஞ்சம் அதிகமாகவே வெண்ணெய் கிடைக்கும். வெயில் வர்றதுக்கு முன்னே ஒரு ஆறு மணி இல்லை ஆறே காலுக்குள்ளே நம்ம எடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம பிளெண்டர் யூஸ் பண்ணியும் வெண்ணெய் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஈஸியாக மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, மிக்சி ஜார் வச்சே ஈஸியாக நம்ம வெண்ணெய் எடுக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நம்ம வந்து நம்ம ஆட் பண்ணுற தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கணும். அதாவது ஃப்ரீசரில் தண்ணி வச்சு ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஐஸ் க்யூப்ஸ் இருந்தால் ஒரு ரெண்டு ஐஸ் க்யூப்ஸும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து எல்லா பால் ஏடையும் ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கூலிங்கான தண்ணி இல்லை வந்து ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணி ரெண்டு தடவை பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கலாம். விட்டு எடுத்த உடனே கொஞ்சம் க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அகைன் வந்து நமக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு two two times pulse mode விட்டோம்னா நமக்கு வந்து வெண்ணெய் வர்றது மேலேயே வந்து அந்த மிக்சி ஜார்லேயே தெரியும். ஜாரோட மூடியிலேயே நமக்கு வந்து அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த தண்ணி தனியாக மேலே தெரியும். அப்போவே நமக்கு உள்ளே வந்து தனியாக நமக்கு வெண்ணெய் ஃபார்ம் ஆகிடும். இப்போ அடுத்து டூ டைம்ஸ் பல்ஸ் மோட் விட்டால் நமக்கு அந்த பால் ஏடுலேருந்து வெண்ணெய் ஃபுல்லாகவே தனியாக ஃபார்ம் ஆகி வெளியில் வந்துடும். நம்ம இப்போ வந்து தனியாக ஜார் எடுத்துட்டு அதிலேருந்து நம்ம வெண்ணெயை தனியாக எடுத்துக்க போகிறோம். எடுத்து நம்ம ஒரு சுத்தமான தண்ணி தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கிட்டு அந்த தண்ணியில் இந்த வெண்ணெயை போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணணும். அதாவது லைட்டாக இப்படி ரொட்டேட் பண்ணோம்னா அதில் இருக்க பாலெல்லாம் வந்து தனியாக அந்த தண்ணியில் வந்துடும். இப்போ நமக்கு வெண்ணெய் தனியாக அழகாக உருண்டு வந்துடும். வெண்ணெயை நல்லா அந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சோம்னா நமக்கு அதுலேருந்து பால் வந்து பிரிஞ்சு வராது நெய் காய்ச்சிறப்ப. இதே போல் ஈஸியாக வெண்ணெய் எடுத்துக்கலாம். அதே போல் இதில் ஆட் பண்ணுற தண்ணி பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி ஆட் பண்ணி பிளெண்ட் பண்ணக்கூடாது. இது முக்கியமான டிப்பு, இதை ஃபாலோ பண்ணுங்கள். உப்பு தண்ணி ஆட் பண்ணோம்னா நமக்கு வெண்ணெய் தனியாக வராது, அப்படியே மில்கியாக க்ரீமி கன்சிஸ்டன்சிலே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.